ஹாய்டா மச்சி, எப்படி இருக்க? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. இன்னும் அந்த பொண்ணு பின்னாடி சுத்திக்கிட்டு இருக்கியா? என்னடா தாடி கீடியில வச்சுக்கிட்டு அசிங்கமா இருக்க? ப்ரப்போஸ் பண்ணியா இல்லையா? சொல்லி தொலை.
டேய், புதுசாக ஒரு ஐடியா பண்ணி ப்ரொப்போஸ் பண்ணணும்டா. நான் அவளை நல்லா பார்த்துப்பேன்னு அவளுக்கு புரிய வைக்கணும்டா. அதுக்கு தான் வெயிட் பண்ணுறேன்.
என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு, கேக்குறியா? நல்ல ஐடியாடா. என்னெல்லாம் பார்த்தா ஐடியா சொல்ற மாதிரி தெரியலையா உனக்கு? ஐடியா இருந்தா சொல்லி தொலைடா. எதுக்கு இந்த பீடியை போடுற? சொல்றேன் சொல்றேன். என்கிட்ட ஒரு ரவுடி இருக்கான்டா. அவனை அந்த பொண்ணுகிட்ட அனுப்புவோம். அவன் போய் அந்த பொண்ணை மிரட்டுவான். நீ ஹீரோ மாதிரி போய் அந்த பொண்ணை காப்பாத்து. அப்ப அந்த பொண்ணுக்கு லவ் வரும்ல உன்கிட்ட. எப்படி நம்ம ஐடியா சூப்பரா?
உன் ஐடியால தீய வைக்க இது ஓல்டு ஐடியாரா நாய?
ஓல்ட் is gold மச்சி. அப்படிலாம் நினைக்காத. எல்லா டயத்துலயும் ஒர்க் அவுட் ஆகிற ஃபார்முலா இது. ஓகே, ட்ரை பண்ணுவோம். இவன் தான்டா நான் சொன்ன ரவுடி. ஆளை பாத்தியா எப்படி இருக்கிறான் பாத்தியா?
ஆள் நல்லா தான்டா இருக்கான். சொன்ன பேச்ச கேட்பானா? சொன்ன மாதிரி செய்வானா?
டி வசந்த் கல்த கஸ்மாலம், என்னடா இந்த பக்கமே வருதுல்ல நீ? ஆ? யார் இந்த கேப் மாதிரி பார்க்கவே கேடி மாதிரி இருக்கிறான்? என்ன விஷயம்டா? அது ஒன்றும் இல்லை வாத்தியார, ஒரு பொண்ணை லவ் பண்றான். அவர்கிட்ட போய் நீ வந்து அவகிட்ட போய் கொஞ்சம் பேக் மார்க் பண்ணினா இவன் வந்து காப்பாத்துற மாதிரி நினைச்சு லவ் பண்ணுவான் வாத்தியார. டேய், பொண்ணுங்க மேட்டர்ல நான் தலையிடுறது இல்லைன்னு உனக்கு தெரியாதடா கேப் மாதிரி. என்ன பரவாயில்ல, உனக்காக நான் பண்றேன். ஆஞ்சநேய பக்தனா நானு. ஓகே, பொண்ணு போட்டோ இருக்குதா? பேமெண்ட் கரெக்டா வருமா? Rowdy sir, rowdy sir, payment எவ்வளோ சார் சொல்லுங்க சார், கரெக்டாக கொடுத்துட்றேன். ஓகேடா, அட்வான்ஸ் ஐயாயிரம் ரூபாய். அதுக்கப்புறம் லவ் சக்சஸ் ஆச்சுன்னா பத்தாயிரம் ரூபாய் பேலன்ஸ். ஓகேவா? ஓகேனா டீல் டன்ரா. Super sir, deal okay. Okay வாத்தியாரே, சூப்பர் வாத்தியாரே. நான் டீட்டெயில்ஸ் வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன், பார்த்து பண்ணிவிடு வாத்தியாரே. நம்ம பையன் வாத்தியாரே. Thank you வாத்தியாரே, நாங்கள் கிளம்புறோம்.
வாத்தியாரே, அவ வரா, நான் கிளம்புறேன். என்ன என்ன தலை ட்ரெஸ் பண்ணிருக்கீங்க? இந்த மாதிரி நீங்கள் ரவுடி மாதிரி தெரியலையே, ஏதோ லவ் பண்ண போகிற மாதிரி தெரியுது. ஏதோ பார்த்து பண்ணுங்க தலை, நான் இந்த ஓரமாக ஒளிஞ்சிக்கிறேன். Thank you.
Hi Vicky, என்ன பார்த்துக்கிட்டே இருக்கீங்க?
அட, எப்படி என் பேரு உங்களுக்கு தெரியும்? நான் உங்களை முன்னாடி பின்னாடி பார்த்தது இல்லையே.
நான் உங்கள ஜிம்ல பார்த்து இருக்கேன். உண்மையா சொல்லணும்னா, உங்கள மீட் பண்ணணும்னு இருந்தேன்.
ஆஞ்சநேயர் பக்தரை காலி பண்ணிட்டீங்களே, உங்களை பார்த்த உடனே மனசுல பட்டாம்பூச்சி பறக்குது.
ஐயோ, எனக்கு ரொம்ப வெட்கமா இருக்கு விக்கி. நம்ம மூவி போலாமா?
நிச்சயமா போலாம் செல்லக்குட்டி, வா போலாம்.
அடா பாவி விக்கி, என்னடா இது? எனக்கு செட் பண்ணி தரேன்ட்டு நீ செட் பண்ணிட்ட.
டேய், லவ் அட் ஃபர்ஸ்ட் சைட்ரா. ஃபர்ஸ்ட் டைம் நான் ஒரு பொண்ணை லவ் பண்றேன். குறுக்க வந்தினா வெட்டிடுவேன். மீதி பத்தாயிரம் ரூபாவை எப்ப தருவேன்?
டேய், நான் எதுக்குடா பணம் தரணும்? அதான் லவ் செட் ஆகலையே.
டேய், உனக்கு செட் ஆகலடா, ஆனா எனக்கு செட் ஆயிடுச்சுடா. பணத்தை எடுத்து வைடா மாங்கா.
அடா பாவி, என் வாழ்க்கையில இப்படி விளையாடிட்டியேடா.
டேய் மச்சி, ஏ மச்சி, இதெல்லாம் ஒரு மேட்ரா மச்சி. ஏ, ஒரு நாள் சரக்கு அடிச்சோமா தூக்கி போட்டு போடாத போனேன். இதுக்காக ஃபீல் பண்ணிட்டு இருக்கான், ஃபீல்.
அது இல்லடா மச்சி, ஒரு ரவுடிய போய் இந்த பொண்ணுங்களை நம்பவே முடியலடா.
அவனு சொல்லவா, நயன்தாரா இல்லைன்னா த்ரிஷாடா. என்ன உலகத்துல வேற பொண்ணுங்களே இல்லையா? என்ஜாய் பண்ணுடா போடா.
ஆஹ், அதுவும் கரெக்டு தான் மச்சி.
ஆனா அடுத்த வாட்டி உன் லவ்வுக்கு நான் தான் போய் ப்ரொபோஸ் பண்ணுவேன்.
டேய், ஆளை விடுங்கடா, போதும்டா உங்க ஹெல்ப்.
எனக்கு உறவு முக்கியம் இல்லடா, நீதிடா, நியாயம்டா, நேர்மைடா.